ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந்த சஷ்டிங்க. ரொம்ப அற்புதமான நாள். இந்த நாளை நழுவிட்டுறாதீங்க மக்களே. செவ்வாய்க்கிழமையில வர சஷ்டிக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அப்படிப்பட்ட நாளில் நாம் வந்து கோவில் ஸ்தலங்களுக்கு போயிட்டு முருகப்பெருமானை வழிபட்டோம்னு சொல்லிட்டு சொன்னால் நம்மளுக்கு நல்ல நல்ல அருள்லாம் கிட்டும் மக்களே. இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில், ஈஸ்ட் தாம்பரத்தில் இருக்கிற கந்தாசிரமங்க. இது ரொம்ப அற்புதமான ஸ்தலங்க. அதான் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஸ்டைலில் தான் இந்த ஸ்தலங்களே கட்டியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். விநாயகர் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக விநாயகர் இருக்கிறாருங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது இந்த ஸ்தலம். நாங்கள் போக சொல்ல பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணலான்னு இருந்தேங்க. அதுக்குள்ளே மிடில் நிறைய வேலைகள் வந்ததுனால என்னால் அப்லோட் பண்ண முடியல. இது நான் லாஸ்ட் வீக்கே போயிட்டு வந்தேன். பஞ்சமுக விநாயகர் இருக்கிறாருங்க. பஞ்சமுக விநாயகர்ன்றது பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே அமைக்க பெற்று இருக்க மாட்டாங்க. இந்த ஸ்தலத்தில் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா பஞ்சமுக விநாயகர் அமைக்க பெற்று இருக்கிறாரு. அவருடைய அற்புதங்கள்லாம் நிறையங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த விநாயகர் வந்து வழிபடும் போது பார்த்திங்கன்னா அஞ்சு முகன்றது வந்து அஞ்சு பேர் சேர்ந்தது. அந்த அஞ்சு பேருடைய அருளும் நமக்கு ஒரே ஒரு நாளில் கிட்டிடுங்க. அவரை பார்த்தோன்னா அப்படி ஒரு அருள் கிட்டும். மகா கணபதி, சித்தி கணபதி, வித்யா கணபதி, சக்தி கணபதி, மோட்ச கணபதிங்க. அப்படிப்பட்ட கணபதியை நாம் வணங்கும் போது பார்த்திங்கன்னா உண்மையாலுமே மக்களே ரொம்ப ரொம்ப அற்புதங்கள் நடக்கும். அந்த கணபதியை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புவனேஸ்வரி தாயார் இருக்கிறாங்கங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆறு அடியிலேருந்து பதினாறு அடி வரலுமே அமைக்க பெற்றிருக்காங்க. ரொம்ப பெரிய அற்புதமான ஸ்தலம் தான். நாங்கள் போனது பார்த்திங்கன்னா பௌர்ணமி நிலவோடு அந்த தெய்வங்களை வழிபட்டுட்டு தாங்க வந்தோம். அப்படிப்பட்ட அற்புதம் தான் நடந்தது எங்களுக்கு. புவனேஸ்வரி தாயார் இருப்பாருங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் அமைக்க பெற்று இருக்காங்க. பிரத்யங்கிரா தேவியும் அமைக்க பெற்று இருக்காங்கங்க. சரபேஸ்வரரும் அமைக்க பெற்றிருக்கிறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு அற்புதமும் இருக்கு மக்களே. பஞ்சமுக ஆஞ்சநேயரும் அமைக்க பெற்றிருக்கிறாரு. பஞ்சமுகங்களை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் மக்களே. அதுக்கப்புறம் அப்படியே பிரகாரத்தை சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா யாகங்கள் என்னென்ன பெரிய பெரிய லெவலில் யாகங்கள் வளர்த்துறாங்கங்க. நாலரை ஆறு சரபேஸ்வரருக்காக இந்த யாகங்கள் வந்து நடத்தப்படுது. அதுக்கப்புறம் நாம் வந்து பெருமாளை பார்க்கலாங்க, சக்கரத்தாழ்வாரை பார்க்கலாம், லக்ஷ்மி நரசிம்மரை பார்க்கலாங்க. சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. அப்பா, அவரை பார்க்கவே கண்கோடி வேணும்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரஸ்லலிங்கம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்படிப்பட்ட சரஸ்லலிங்கத்தில் அமைக்க பெற்றிருக்கிறாருங்க சிவபெருமான். இந்த ஸ்தலத்துக்கு நாம் போனோம்னு சொல்லிட்டு சொன்னால் விக்கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆறு அடியில் இருந்து பதினாறு அடி வரையிலுமே அமைக்க பெற்றிருக்கு மக்களே. அவ்வளோ பெரிய பெரிய விக்கிரகங்கள் அமைக்க பெற்று இருக்குங்க.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கான வழிபாட்டு முறைகளை இந்த கோவிலில் மேற்கொண்டுக்கிட்டு தாங்க இருக்காங்க. அமாவாசை பார்த்தீங்கன்னா அதுக்கான தெய்வங்கள் அங்கே அமைக்க பெற்றிருக்காங்க. பிரத்திங்கரா தேவி இருக்காங்கங்க. அந்த தாயாருக்கான வழிபாடுகள் முறை பிரகாரம் செய்யப்படுது. பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி தாயாருக்காக செய்யப்படுது. முருகப்பெருமானுக்காக செவ்வாய்க்கிழமையில சஷ்டியில் சஷ்டிலையும் செய்கிறாங்கங்க. முருகப்பெருமானுடைய விசாகம் என்னென்னலாம் அங்கே முருகப்பெருமானுக்காக அற்புதங்கள் நாள்லாம் அமைக்கப்பட்டு அப்படிப்பட்ட நாள்லாம் செஞ்சுட்டு தாங்க இருக்கிறாங்க. இந்த கோவிலில் என்ன இன்னும் ஒரு பெரிய ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில வர நாலரை ஆறு ராகு காலத்தை இந்த யாகம் வளர்த்துவாங்க இல்லைங்க, அந்த ஹோமகுண்டம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கான என்னென்ன குறைபாடுகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே பொருட்கள் கடை மாதிரி வச்சு விற்கிறாங்கங்க. அதில் இருந்து வாங்கி அந்த ஹோமகுண்டத்துக்கு கொடுத்துட்டு தாங்க வராங்க. எல்லாருமே நாலரை ஆறு ராகு காலத்தில் அந்த வழிபாட்டு முறைகளை மேற்கொள்கிறாங்கங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதங்கள்லாம் அந்த ஸ்தலத்தில் நடந்துட்டு தான் இருக்குது மக்களே. இந்த ஸ்தலத்தை வந்து நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ சாஸ்தானந்த அவதூறு சுவாமிகள் சொல்லிட்டு சொல்லப்படுறாங்கங்க. அவருடைய சிலைகளும் அங்கே அமைக்க பெற்று இருக்குங்க. இவருக்கு வழிபாட்டு முறையில் பார்த்தீங்கன்னா பாதம் பாதம் வச்சு அபிஷேகங்கள்லாம் செஞ்சு ஆராதனைகள்லாம் செய்யறது முறைப்பாடில் முக்கியமான ஒன்றா இருக்குங்க. ரொம்ப அற்புதமான ஸ்தலங்க. நாங்கள் போயிட்டு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக தான் இருக்குது. நீங்களும் ஒரு தடவை போட்டு வழிபட்டுட்டு வாங்க மக்களே, நல்ல அருள் கிட்டும். நான் போடுற இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பை. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் திணை. ஓம் ஸ்ரீ சாஸ்தானந்த அவதூறு குரு சுவாமிகளே நமோ நமக.